Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டவுட்டை என்கிட்ட நிறைய பேர் ரீசெண்ட் டேஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்க நோ கான்டாக்டில் இருங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த பர்சனை நினச்சி என்னால் வந்து பேசாமல் இருக்கவே முடியல. ஆனால் நான் போய் பேசினா அவங்க என்னை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, என்னை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க, இல்லை என்னை ஒதுக்குறாங்க, நான் என்ன தான் பண்ணுறது, என்னால் வந்து அவங்களோட ஞாபகத்துலேருந்து வெளியிலே வர முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விரும்பும் நபரை ஈர்க்கிறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சே நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நிறையா நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயே நீங்கள் பார்க்கலாம். ரீசன்ட் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நிறையா லவ் மந்த்ரா சக்ஸஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான உல்ஃப் ஸ்பிரிட், அதாவது ஓநாயின் மந்திர சக்தி அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான கான்செப்டில் 7 நாள் ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். பல வருஷமாக நீங்கள் சில விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருப்பீங்க, அது நடக்காமல் இருக்கலாம். அதில் இருக்கிற தடைகளை விலக்கி உங்களுடைய முழுமையான பவரை நீங்களே உணர்ந்து உங்களுடைய கோலை ஈஸியாக அடையிறதுக்கான அனைத்து சூழ்நிலைகளையும் கவர்ந்தெடுத்து வெற்றி அடையிறதுக்கான 7 நாள் ஒர்க் ஷாப் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வருகிற செவ்வாய்க்கிழமை 11/11 போர்ட்டல் ஓப்பன் ஆகுது. இந்த 11/11 அப்படிங்கிறது ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த நாள் முழுக்க சில ஒண்டர்ஃபுல்லான விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையுமே நம்ம ரொம்ப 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 சுலபமாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த நாளில் செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான டாஸ்க்குமே வந்து நம்ம ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப்பாக கண்டக்ட் பண்ணுறோம். அதோடைய விலை 111 ரூபாய் தான். அதுவும் ஏஞ்சல் நம்பராக தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த ஒர்க் ஷாப்ல எல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்ட் டேஸாக வந்து நோ கான்டாக்ட் பற்றியும் ஸ்பெசிஃபிக் பர்சன் அட்ராக்ஷன் பற்றியும் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதில் நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்கிறதையும் நம்ம சில வீடியோஸில் வந்து கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் முக்கியமாக எல்லோரும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தேன் அந்த பர்சன்கிட்ட, சடனாக வந்து அவங்க என்னை அவாய்ட் பண்ணுறாங்க, என்னை பிளாக் பண்ணிட்டாங்க, நான் நிறைய கெஞ்சி பார்த்துட்டேன், அவங்க வந்து சொல்லிட்டாங்க இது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. ஆனால் அது என்னால் ஏற்றுக்க முடியல, என்னால் பேசாமல் இருக்க முடியல. நோ கான்டாக்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு தோணினாலும் சில நேரங்களில் எனக்கு பயம் அதிகமாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழைய எண்ணப்பதிவுகள். சின்ன வயசுலேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு லவ்னா இப்படி தான் இருக்கும், பிரிஞ்சு வரும்போது தான் அந்த லவ்வோட வேல்யூ தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம மைண்டில் நிறைய விஷயங்கள் பதிய வச்சுக்கிட்டோம். நம்ம பார்க்குற லவ் ஸ்டோரிஸில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை இல்லாமல் இருக்கவே இருக்காது. மெயினாக பார்த்திங்கன்னா சீரியல் ஆகட்டும் இல்லை படங்கள் ஆகட்டும், முக்கால்வாசி காதலன் காதலி வந்து சண்டை போட்டு அதுக்கப்புறம் புரிஞ்சு வரும்போது தான் வந்து அந்த லவ் ஸ்ட்ராங் ஆகுதுங்கிற மாதிரியெல்லாம் பார்த்து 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 நம்ம பதிய வச்சுக்கிட்டோம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ண பதிவுகளாக தான் இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து பார்த்துட்டு வந்த விஷயங்களாக இருக்கும். இல்லை அப்படின்னா நடுவில் நீங்கள் வந்து பார்த்து அனுபவப்பட்ட விஷயங்களாக இருக்கும். இதெல்லாமே நம்மளுடைய ஆழ்மனதில் பதியும் போது அதுதான் வந்து பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் எல்லாருமே வந்து ஒரு உறவுக்குள்ளே போகும்போது அந்த உறவு லைஃப் லாங் வரும்னு நினச்சி தான் நம்ம போவோம். இதே வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் இல்லாமல் ரத்த சம்மந்தம் இல்லாத உறவுகளோடு நம்ம பழகும்போது அவங்க காட்டுற அன்பு வந்து நமக்கு பெருசாக தெரியும். ஸோ சடனாக வந்து அவங்க நம்மளை வேணான்னு சொல்லும்போது அது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. அவங்க வேறு யாருக்கிட்டையா பேசிட்டா என்ன பண்ணுறதுங்கிற பயத்துலேயே நிறைய பேர் போய் போய் பேசிடுறீங்க. ஆனால் அவங்களும் வந்து சொல்கிறாங்க, நான் எனக்கே தெரியுது, நான் போய் பேசினா அவங்க என்னை மதிக்க மாட்டாங்கன்னு தெரியுது, என்னை ஒதுக்குறாங்கன்னு தெரியுது, ஆனால் என்னால் பேசாமல் இருக்க முடியல. அப்படிப்பட்ட சமயங்களை நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்குற கேள்வியாக இருக்குது. இதுக்கு முக்கியமான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணி வைங்க. குறிப்பாக ஃபோனை தள்ளி வச்சுருங்க. இதை தான் நான் மெயினாக சொல்கிற விஷயம். நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியானால தான் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கீங்க. அது ஒரு மாய உலகத்தை க்ரியேட் பண்ணிடுது. நீங்கள் அவங்களையே உட்காந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆன்லைனில் இருக்காங்களா இருக்காங்களான்னு செக் பண்ண செக் பண்ண உங்களுக்கு ரொம்ப வலிகள் அதிகமாக தான் செய்யும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளை காயப்படுத்துகிற விஷயங்கள்லேருந்து நம்ம தள்ளி இருந்தால் தான் ஏற்கனவே ஏற்பட்ட காயங்களை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இங்கே நம்ம சரியானால் தான் அவங்க வருவாங்கங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் சில நேரங்களில் நம்மளையும் மீறி நிறைய பேர் போய் பேசிடுறேன்னு சொல்கிறீங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா இந்த ஃபோன் தான். ஸோ உங்களுடைய எனர்ஜியை நம்புறதை விட இந்த ஃபோன் வந்து ஒரு மாய உலகத்தை கூட்டிகிட்டு போய் நெகட்டிவ் எனர்ஜியை நிறையா கொடுத்துரும். ஸோ அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி டைமில் ஃபோனை தள்ளி வச்சுட்டு ஒன்றா வெளியில் போயிடுங்க. நடந்துட்டு வாங்க, ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி நடந்துட்டு வாங்க. அழுக வந்தாலும் பரவாயில்ல, நடந்துட்டு வாங்க. இல்லை அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வாஷ்ரூமுக்கு போயிடுங்க. போயிட்டு அழுதுருங்க. முடிஞ்ச அளவுக்கு அழுதுட்டீங்க அப்படின்னாலே உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கிறதுனால நீங்கள் அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அழுது அழுது சரியாகுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எந்த மாதிரி திங்க் பண்ணுறீங்க, உங்களோட எமோஷன்ஸ் எப்படி இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி டைம்லையும் சடனாக அவங்கக்கிட்ட பேசணும்னு தோணும். அது மெயினாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் வந்து எல்லாத்துமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச பர்சனை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படின்னா நாள் ஃபுல்லாக நம்மளோட எனர்ஜி வந்து நிறைய இடத்துல ஸ்பெண்ட் ஆயிடுது. ஸோ நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு எனர்ஜி வந்து கம்மியாக இருக்கும், உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம நாளை தொடங்குவோம். ஆனால் அந்த நாள் முடியும் போது இன்றைக்கும் இப்படி முடிஞ்சிருச்சு, இன்றைக்கும் அந்த பர்சன் வரலையேங்கிற ஒரு ஏக்கத்தினால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்கவுங்க கோலை நினச்சி மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்கவுங்க ஸ்பெசிஃபிக்காக நினச்சி மிஸ்ஸிங் ஃபீலிங் வரும். ஸோ என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு அவங்கக்கிட்ட பேசியே ஆகணும். ஆனால் அவங்ககிட்ட பேசினா நம்மளோட நோ கான்டாக்ட் வந்து ஸ்பாயில் ஆயிரும், இல்லை அவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அத்தனையுமே எழுதிருங்க. பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா எதுவுமே படிக்காதீங்க. தயவு செஞ்சு அப்படியே எழுதுங்க. எழுதிட்டு அதை படிக்காமல் கிழிச்சு போட்டுருங்க. ஏன்னா இது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் கிடையாது, இது வந்து நம்மளோட எமோஷன்ஸை வெளியில் தள்ளுற ஒரு டெக்னிக். ஸோ என்ன பண்ணுங்கள், அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. குப்பையில் போட்டுடலாம், இல்லைன்னா எரிச்சிடலாம். இது என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத என்ன கழிவுகள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வெளியில் தள்ளும். ஸோ இது வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் கிடையாது, ஹீலிங் டெக்னிக். ஸோ நீங்கள் ஹீல் ஆனால் தான் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகும். ஸோ பழைய காயங்கள் ஆறுனா தான் உங்களுக்கு புது ஸ்ட்ரென்த் வரும்.
ஸோ அதுக்காக பண்ணுற விஷயம் தான் இது. இதை வந்து நீங்கள் டெய்லி பேசிஸ்லேயே பண்ணிட்டு வாங்க. மெயினாக காலையில் எழுந்திரிச்சோன்னே நிறைய பேர் நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே அந்த நாளை பார்த்து ஒரு பயம் வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பாசிட்டிவாக தான் பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம இப்போ தான் வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து எழுதுங்க, என்னென்ன தோணுதோ எழுதுங்க. நெகட்டிவாக தோணுனாலும் பரவாயில்ல, எழுதி கிழிச்சு போட்டுருங்க. அதை படிச்செல்லாம் பார்க்காதீங்க மறுபடியும், ஓகேவா? ஸோ அப்போ அந்த எனர்ஜி எல்லாம் வெளியில் போயிடும். ஸோ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். இதை டெய்லி பேசிஸில் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா மன அழுத்தம் குறையும், தேவையில்லாத நினைவுகள் வந்து போகும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் என்ன கோல் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எழுதுகிற வார்த்தைகள் வந்து நிறைய பாசிட்டிவாக இருக்கிறத நீங்களே உணருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ரொம்ப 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 சீக்கிரமாக நடக்கும். இங்கே ஹீலிங்க்கு வந்து நம்ம ஒரு டைமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய காயங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அதை டைம் எடுத்து ஆற்றிக்கோங்க. இந்த வாழ்க்கையில் நம்மளை விட நமக்கு முக்கியம் வேறு யாருமே கிடையாது. வேறு யாருக்கு நம்ம முக்கியமோ இல்லையோ நமக்கு நம்ம முக்கியம். ஸோ அதை உணர்ந்து உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு 1 மந்த் அந்த மாதிரி எடுத்து உங்களை நீங்களே சரி பண்ண ஆரம்பிங்க. எல்லாமே சரியாகும். ஸோ அந்த பர்சன் கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஹர்ட் வராமல் இருக்கும். ஸோ அவங்களுமே உங்களோட எனர்ஜியை புரிஞ்சுட்டு உங்ககிட்ட வர ஆரம்பிப்பாங்க. இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்க்கும்போதுமே உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். ஸோ உங்களை நீங்கள் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணி ஹை லெவல் எனர்ஜிக்கு போனால் தான் உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். வாழ்க்கையில் சாதித்த எல்லாருமே ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் தன்னோட வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் வர்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதையே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு மாதம் நம்ம ட்ரை பண்ணலாம். எத்தனையோ ட்ரை பண்ணிட்டீங்க, இது ஒரு ட்ரையாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் கிடையாது, ஹீலிங் டெக்னிக். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நான் சொல்கிறத நம்பி பண்ணுங்கள். ஒரு 1 வீக் அது ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணாதான் உங்களை நீங்கள் பாராட்டிக்க முடியும். வா, நம்ம இதை ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளை நம்மளே பாராட்டி நம்மளை நம்மளே உணர முடியும். ஸோ உங்களை நீங்கள் உணருங்க, உங்களை நீங்கள் மீட்டெடுங்க. ஸோ அப்போ தான் உங்களோட பழைய எனர்ஜி உங்களுக்கு வரும். ஏன்னா நிறைய பேர் செல்ஃப் லவ்வோடு தான் இருந்திருக்கீங்க. மெயினாக அந்த பர்சன் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு ஏங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அவங்க அன்புக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதெல்லாமே தாண்டி வாங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அன்பு உங்களை தேடி வரும். கண்டிப்பாக உங்களோட பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதையெல்லாமே நீங்கள் பண்ணலாம். இது எல்லாமே பண்ணும்போதே தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிஸ் வெளியில் போகிறதுனால உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபோனை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபோனை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறீங்களோ உங்களோட எனர்ஜி நிறைய சேவ் ஆகும். நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களை உயிராக நேசிப்பாங்க, உங்களுக்கு வெல்விஷர்ஸ் இருப்பாங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளம் பற்றியெல்லாம் நீங்கள் பேசவே வேணாம். ஜஸ்ட் அவங்க நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் பேசுங்க. ஸோ இது மாதிரிலாம் பண்ணும்போதே உங்களை நேசிக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்கிறது தோணும். அப்படி யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் நாய் பூனை வளர்த்துவீங்கள்ல, அதுங்கக்கிட்ட பேசுங்க. இல்லை அப்படின்னா ஒரு செடியை வளர்த்தி அந்த செடிக்கிட்ட பேசிட்டு வாங்க. பூச்செடிக்கிட்டேலாம் பேசுகிறது வந்து மன அழுத்தத்தை குறைக்குது.
பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஆக்குதுங்கிறதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஸோ அதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எல்லாத்துக்குமே வந்து நல்லதே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe. Have a magical, wonderful, miraculous day dears.